அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகக்கூடிய ஒரு வசியமை, பண வசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், ஜனவசியம், சர்வ லோகங்களும் உங்களுக்கு வசியமாகும். அது எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். பல்லி முட்டை புரியுதுங்களா? இந்த பல்லி முட்டை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பல்லி முட்டை இருபது முட்டை வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கணும். வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து உடச்சி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அரகஜா, கோராசனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, குங்குமப்பூ, இந்த முட்டை கூட வெள்ளைக்கரு பார்த்தீங்களா, இதுவும் கூட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு விளக்கு திரி இல்லைன்னா தாமரை திரி அதில் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கலந்து கலந்து வச்சுட்டு ஆமணுக்கு எண்ணெய் ஆமணுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த திரியை போட்டு விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு இன்னொரு அகல் எடுத்துக்கணும். இந்த அகல்ல எண்ணெய் ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுட்டு இந்த திரி அது மேலே போட்டிங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் கல் வச்சுட்டு இந்த அகலை இது மேலே கவுக்கணும். இந்த அகலை கவுக்கணும். கவுத்தீங்கன்னா இதுல கருப்பா ஒரு புகை ஒன்று அடியும். அதுல கருப்பா ஒரு புகை ஒன்று அடியும். அந்த கரும் புகசை எடுத்து மறுபடியும் புணுக்கு, கோராசனை, குங்குமப்பூ, நல்லா கேட்டுங்க, புணுக்கு, கோராசனை, குங்குமப்பூ, இது மூணு மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த கருப்பு புகை கூட மிக்ஸ் பண்ணீங்கன்னா இது மாதிரியான கலர் உள்ள ஒரு மை வரும். பாருங்க, இது மாதிரி ஒரு கலர் உள்ள ஒரு மை வரும். ஒரு சிவப்பு கலர், ரொம்ப ரத்த கலர்ல ஒரு மை ஒன்று.